எல்லாத்துக்கும் village dictionary வணக்கங்கள். ஆக்சுவலாக இங்கே நிற்கிறதெல்லாம் நாட்டு மாடு. இந்த நாட்டு மாட்டோட சாணம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு? இதான் நாட்டு மாட்டோட சாணம். இது நம்ம மாட்டுக்கான வாடை தான் வரும். ஆக்சுவலாக இந்த நாட்டு மாட்டு சாணத்தில் வந்து இந்த பண்ணையை பொறுத்தவரை எந்த ஒரு கெமிக்கல் கொடுக்கறது கிடையாது. இது சாப்பாட்டுக்கு வந்து வெளியிலேருந்து தீவனங்கள், ரெடிமேட் தீவனம் எல்லாம் வாங்கி கொடுக்கல. சோளம், கம்பு, கேழ்வரகு இங்கே இருக்கிறத நாங்கள் கொடுக்குறோம். இது அருமையாக இருக்கும். இதை வச்சு நாங்கள் என்ன பண்ணுறோங்கிற சொல்கிறேன். இதில் வச்சு என்ன பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன். முடிஞ்சாச்சு, வாங்க வாங்க. ஆக்சுவலாக இது வந்து காஞ்ச சாணம். வித்தியாசம் இல்லை, இது காஞ்ச சாணம். இந்த காஞ்ச சாணத்தில் என்ன பண்ணலாம் உங்களுக்கு தெரியுமா? இந்த பச்சை சாணத்தில் என்ன பண்ணலாம்? இதில் உரம் தயார் பண்ணலாம். இதுலேயும் உரம் தயார் பண்ணலாம், இயற்கை உரம். அடுத்து என்ன பண்ணலாம்? இதை வந்து ராட்டி தயார் பண்ணி விறகுக்கு இறக்கலாம். இந்த பச்சை சாணத்தில் என்ன பண்ணலாம்? இதில் வந்து கேஸ் தயார் பண்ணலாம், bio-gas தயார் பண்ணலாம். அப்போ நீங்கள் சாணங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இதெல்லாம் ஒரு நல்ல ஆரோக்கியமான இது மாட்டோட சாணங்க. நீங்கள் டவுனில் மாட்டு சாணம் பார்த்தா சிந்து பஸ்ஸோட மாடோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கழிஞ்சிருக்கும். இப்படிதான் கேக்கு மாதிரியெல்லாம் வராதுங்க. என்ன அழகா இருக்குது, பார்க்கவே அழகா இருக்குல்ல? எவ்வளோ பார்க்க. இது நாட்டு மாட்டோட இது. இங்கே பாருங்க, நம்மள்ட்ட எவ்வளோ நாட்டு மாடு இருக்குன்னு பாருங்க. அங்கே பாருங்களேன், எவ்வளோ நாட்டு மாடு இருக்கு பாருங்க. அங்கே நிற்கிறதெல்லாம் நாட்டு மாடு தான். நாங்கள் நாட்டு கழுதையாக வச்சிருக்கோம், உங்களுக்கு தெரியும். இது எவ்வளோ அழகா இருக்கு பார்க்கவே. இவங்க கேக்கு மாதிரி இருக்கு. என்ன கேக்கு மாதிரி இருக்கு தம்பி? இது ஐடியா சொல்லுங்க. பிளாக் அந்த இதை சொல்லுவாங்க, Black forest மாதிரி இருக்கு.
Black forest.
சாப்பிட்டு பார்க்கலாமா? அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்குங்க. வாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. முக்கியமா இதெல்லாம் ஒரு வில்லேஜில் இருக்க முக்கியமான விஷயங்கள். இப்போ நம்ம உங்களுக்கு காட்டுறோம், ஒன்று காட்டுறோம். எவ்வளவு பயன் தெரியுமா இருக்கு? நிறைய பேர் பாலை மட்டும் விற்று சம்பாதிக்கிறாங்க. இந்த பண்ணையை பொறுத்தவரை என்ன விற்று சம்பாதிக்கிறாங்கன்னா அது கழிவு தான். கழுத கோமியம், மாட்டு கோமியம், அதோட சாணம், இதுல தாங்க நிறைய காசு இருக்கு. இந்த பண்ணையில என்ன பயன்படுத்துறாங்க தெரிஞ்சுக்கோங்க. இங்க பாருங்க, இது பயோகேஸ்ங்க. இந்த நாட்டு சாணம் இருக்குல்ல, வாங்க, நாட்டு சாணம் இருக்குல்ல, நாட்டு சாணம், அதை வச்சு இந்த பண்ணையில bio-gas தயார் பண்றாங்க. நாட்டு சாணம் இங்க பாருங்க, நாட்டு சாணத்தை நல்லா எடுத்து இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாமே நாட்டு சாணங்க. இதை கரைச்சு உள்ள விட்டு, கரைச்சு உள்ள விட்டு இதுக்குள்ள விட்டோம்னா இங்க பாருங்க உள்ள போகும், ஃபுல்லா கேஸ் ஆகும். வெயில் காலத்துல நிறைய கேஸ் கிடைக்குங்க. இதை வச்சு ஒரு குடும்பமே செஞ்சு சாப்பிடலாம், சத்தியமா சமைச்சு சாப்பிடலாம். நீங்க நினைச்ச மாதிரிலாம் கிடையாதுங்க. வாழ்க்கையில எவ்வளவோ இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இதை வந்து சுப்பிரமணி பண்ணி விடுவாங்க. அப்படியே திரும்பி பாத்தீங்கன்னா இதுதான் கேஸ். இதான் எனது கேஸ். இன்னைக்கு கொஞ்சம் நிறையா, இன்னைக்கு நேற்று நல்லா சமைச்சாங்க, இன்னைக்கு டீ எல்லாம் இதெல்லாம் நாங்கள் போடுவோம், அதே நல்லா இருக்கும். இது வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவான விடும். அப்போ சாணத்தோட இயற்கை விவசாயத்துக்கும் பயன்படுது, கேஸுக்கும் பயன்படுது. இங்க பாருங்க, இதெல்லாம் கேஸ். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் இங்கே அள்ளி போட்டிருக்கோம். இந்த இதில் வர்றதான். ஏன்னா 2 நாளைக்கு ஒரு தடவை எடுத்து விடணும். இது ஒரு கிணறு மாதிரி இருக்கும், நாளைக்கு எடுத்து விடுவாங்க. ஓகேவா? இந்த இதை அள்ளி அப்படியே இங்கே காய வச்சிருக்கோம். இங்கே பாருங்க, இது வந்துங்க இதில் பொட்டாசு, பாஸ்பேட்டு, நைட்ரஜன் எல்லாமே இருக்குது. இதை வச்சு 12 ஏக்கர் விவசாயம் பண்ணலாங்க. நான் வந்து உட்காந்துட்டு மற்றவங்கள மாதிரி உட்காந்துக்கிட்டு ஒரு இடத்துல ஏதோ படிச்சுட்டு சொல்லலை, இதெல்லாம் ப்ராக்டிக்கல். இந்த கேக் இருக்குல்ல, இந்த கேக்கு ஒரு கிலோ, இது அரை கிலோ இருக்குதுன்னா அந்த அரை கிலோவில் 2 கிலோ 2 லிட்டர் தண்ணியை மிக்ஸ் பண்ணி உங்கள் செடிங்களுக்கு தெளிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் செடிக்கு எதுவுமே வேண்டாங்க, இது போதும். அவ்வளோ. இதை நாங்கள் இது பேர் இதில் என்ன தயார் பண்ணுறோம்னா இது வந்து பயோ பூஸ்டர் தயார் பண்ணுறோம். வாங்க, எவ்வளோ வித்தியாசங்க பாருங்க. சாணம் கிடைச்சிருக்கு, அதுலேருந்து கேஸ் கிடைக்கிறது, அந்த கழிவு எடுத்து விவசாயத்துக்கு பண்ணலாம். என்னங்க இருக்கு, இவ்வளோ விஷயம் இருக்குங்க. வாங்க, அசந்து போயிருவீங்க. நாம எனக்கு சொல்லும்போது எங்கள் டீமுக்கு பயங்கர ஒரு பெருமையாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அசந்து போயிருவீங்க. அந்த கழுத சாணம், இது இந்த சாணம் இருக்கலாங்க, எந்த சாணம்? மாட்டு சாணம். அதுலேருந்து இன்னொன்று தயார் பண்ணுறோம். வாங்க, இதில் என்ன தயார் பண்ணுறோம்? இது பேர் என்ன? பஞ்சகவியம் தயார் பண்ணுறோம். என்னடா என்னென்னமோ சொல்ற நினைக்கிறீங்களா? இவர் கட்டிட்டார் சுப்பிரமணி. வணக்கம் வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? சூப்பர், நானும் நல்லா இருக்கேன். நீங்க இதை கொஞ்சம் கட்டி விட்டுருங்க. இங்க பாருங்க, இது வந்து பஞ்சகவியங்க. பஞ்சகவியம் தயார் பண்றோம். இது வந்து கழுதையோட சாணம், கழுதையோட கோமியம், கழுதையோட பால், நெய், இதெல்லாம் வச்சு என்ன பண்றோம்? என்ன பண்றோங்க? பஞ்சகவியம் தயார் பண்றாங்க. நீங்க நினைச்சு பார்த்துருப்பீங்களா இவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு? அந்த கழிவுல தாங்க எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, மனம் ரொம்ப அருமையா இருக்குங்க. நெய் எல்லாம் போட்டு இதை பண்றோம், அருமையா இருக்கும். இப்போ கலக்கியாச்சு, இப்போ கட்டிடுறோம். ஏன்னா சொல்லிட்டோம், கட்டிட்டா பெட்டர். ஏன்னா சுப்பிரமணியம் ஒரு வார்த்தை சொல்லிடணும். சரி வா வா. இப்போ இதுல இருந்து என்ன தெரிஞ்சிச்சு? ஆட்டு புழுக்க தாங்க உங்களுக்கு காட்டல. என்ன காட்டல? ஆட்டோட புழுக்க தான் காட்டல, மற்ற எல்லாமே காட்டல. ஆட்டு புழுக்கு உங்களுக்கு தெரியும். ஆட்டு புழுக்க நவாப்பழம் மாதிரி குட்டி குட்டி இழந்த பழம் மாதிரி குட்டியாக இருக்கும், கருப்பாக இருக்கும். அதுலேயும் வந்து விவசாயத்துக்கு நல்லது. அது கேஸ் தயார் பண்ண முடியாது. அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் டிஸ்கஸ் ரியலாக நாங்கள் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு. இந்த வீடியோ ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you so much.